உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர் கிராமத்தில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பெரிய ஏரி தூர்வாரப்படாததால் வீணாகி வெளியேறும் மழைநீரால் விவசாயி கவலையடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள திருநாவலூர் கிராமத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பெரிய ஏரி உள்ளது. சுமார் 300 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரிக்கு தென்பெண்ணை ஆறு மற்றும் மலட்டாவிலிருந்து வரும் மழைநீர் நீரோடை வழியாக இந்த ஏரிக்கு வந்தடையும். இந்த ஏரிக்கு திருநாவலூர் பத்தியார்பேட்டை கிராமத்தில் உள்ள சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் ஏரியில் நிரம்பும் தண்ணீரை நம்பியுள்ளது. புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நீரோடை வழியாக மழைநீர் ஏரிக்கு வந்தடைந்தது. இருந்தபோதிலும் ஏரி ஆழப்படுத்தி தூர்வாரப்படாததால் ஏரிக்கு வரும் மழைநீர் அப்படியே வெளியேறி வீணாக ஆற்றில் கலக்கிறது. இதனால் ஏரியை நம்பி நடவு செய்யப்பட்ட நெல் பயிர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாய நிலை உள்ளது. தற்போது நல்ல விளைச்சல் இருந்தும் ஏரிக்கு வரும் மழைநீர் அப்படியே முழுமையாக வெளியேறுவதால் அறுவடை செய்யும் நேரத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மேலும் இந்த ஏரியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஏரியை ஆழப்படுத்தி தூர்வார வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.